நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு நேற்று இரவு மீண்டும் ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த சந்தோஷ அறிவிப்பை தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல ரசிகர்களுக்கு பகிர்ந்திருக்காரு. சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடியே ஆர்த்தி என்பவரை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாரு சிவகார்த்திகேயன். இப்போ மூன்று குழந்தைகளுக்கு அப்பாவா மாறியிருக்காரு. சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் மற்றும் சினிமா பிரபலங்கள் பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க. சமீபத்துலதான் சிவகார்த்திகேயன் மற்றும் அவருடைய மனைவி ஆர்த்தி விழா ஒன்றுல பங்கேற்றப்போ ஆர்த்தி கர்ப்பமாக இருப்பதை கண்டறிந்தாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் சிவகார்த்திகேயன் சீக்கிரமா மூன்றாவது குழந்தைக்கு அப்பாவாக போறாரு என வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. இந்நிலையில ஜூன் இரண்டாம் தேதியான நேற்று இரவு சிவகார்த்திகேயனுக்கு மீண்டும் ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இது குறித்து சிவகார்த்திகேயன் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு நேற்று இரவு ஜூன் இரண்டாம் தேதி ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான் என்பதை பெருமகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொள்றோம். ஆர்த்தியும் குழந்தையும் நலம். ஆராதனாவுக்கும் குகனுக்கும் நீங்க தந்த அன்பையும் ஆசையும் எங்களுடைய மூன்றாவது குழந்தைக்கும் கொடுக்கணும்னு தன்னுடைய சந்தோஷத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இதுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க.